நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ருத்ராட்சம் குறித்த இன்று மூன்றாவது தொடரை இப்போது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ருத்ராட்சத்தை நான் போட்டுட்டேன், போட்டதுனால எனக்கு என்னென்ன பலனை நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் யதார்த்தமாக நம்ம சொல்லுவோமே. இதை போட்டால் சிவன் அருள் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் கடந்து யதார்த்தமாக நம்ம வாழ்வில் ஒரு கண்டமணி அணிந்த, கண்டமணின்னு சொல்றது வந்து இந்த ருத்ராட்சத்தை நம்ம கண்டத்தோட ஒட்டி அணிவதினால் என்னென்ன பலன்களை நாம் பெறுகிறோம் என்பதை கொஞ்சம் டீப்பாக இந்த பதிவில் பார்க்கலாம். உதாரணமாக நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு ருத்ராட்சம் அணியாத ஒரு ஆளை பார்ப்பதற்கும் ருத்ராட்சம் அணிந்த ஒரு ஆளை பார்ப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. நீங்கள் இதை உங்களை வைத்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். காரணம் என்னவென்றால், ஒரு பத்து பேர் நிற்கிறாங்கன்னா பத்து பேருடைய முகத்தை பார்த்து நீங்கள் பேசுவீர்கள். அதே இது ஒரு கண்டமணி என்று சொல்லக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை கழுத்தை ஒட்டி அணிந்த ஒரு ருத்ராட்சத்தை அணிந்தவரை பார்த்தீர்கள் என்றால் உங்கள் பார்வையை அந்த ருத்ராட்சம் முதலில் ஈர்க்கும். யாருடைய பார்வை எங்கே ஈர்க்கப்படுகிறது என்றால் ஒரு ருத்ராட்சத்தை நோக்கி ஈர்க்கப்படும். இதற்கு முதல் பதிவில் ருத்ராட்சம் என்பது எவ்வளவு ஒரு நேர்மறையான ஒரு பொருள் என்பதை நாம் விளக்கி கூறியிருந்தோம். அப்படியான ஒரு நேர்மறையாக விளங்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை ஒருத்தர் பார்த்து அதனுடைய ஈர்ப்பு வந்து நம்ம கண்ணு ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க முகத்தையோ அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸையோ எல்லாத்தையும் பார்க்காம கழுத்தில் போட்டிருக்க ருத்ராட்சத்தை தான் நம்ம நேராக முதல்ல பார்ப்போம். ஏன்னா அந்த ருத்ராட்சத்துக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அப்படி ஒருத்தர் அந்த ருத்ராட்சத்தை நேராக உங்கள் முகத்தை பார்க்காம அந்த ருத்ராட்சத்தை பார்க்கும்போதே அவர் உங்கள் மீது ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஏதோ ஒரு வெறுப்புணர்ச்சியோ ஏதோ ஒரு கோபமோ இருக்கிறத பற்றி பேசணும்னு வந்தால் கூட நேர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய, நேர்மறையான தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை ஒருத்தர் நேரடியாக பார்த்துட்டாருன்னா அவர் என்ன சொல்ல வந்தாருங்கிறதை விட அவரை வந்து அந்த நேர்மறையான விஷயங்களையே பேச வைக்கும், எதிர்மறையான விஷயங்களை பேச வைக்காது. அடுத்து இதுக்கு ஏன் கண்டமணி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த கண்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மணி. நம்மளுக்கு சாமிக்கே வந்து என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா நீலகண்டன் அப்படின்னு ஒரு பேர். ஏன் நீலகண்டன் அப்படின்ற பேர்னா, அவர் ஆழகால விஷத்தை முழுங்கும் போது அவருடைய விஷம் வந்து இதற்கு கீழே இறங்க விடாம இந்த தொண்டையோட நிப்பாட்டி கொண்டதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த நீல கண்டம் அப்படிங்கிறனால தான் அதை நம்மளுக்கும் அதே கண்டம் இருக்கிறது. இந்த கண்டத்தை ஒட்டி அந்த ருத்ராட்சத்தை அணியும் போது அதற்கு கண்டமணி என்று பெயர்.
அப்போது கண்டமணி ஏன் என்று அந்த பெயர் வருவதற்கு காரணம், அந்த கண்டத்தை ஒட்டி நாம் அந்த மணியை அணிகிறோம். அப்போ இந்த மணியை அணிகிறோம் அப்படிங்கும்போது இந்த ருத்ராட்சத்திலிருந்து ஒரு நேர்மறையான ஒரு நல்ல ஒரு ஒரு ஆற்றலை அதிலிருந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். நம்ம எத்தனையோ விஷயத்தை சுவாசிக்கிறோம், எவ்வளவோ விஷயங்களை உண்கிறோம், எவ்வளவோ விஷயத்தை நம்ம பேசுகிறோம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த தொண்டையிலிருந்து வரக்கூடிய காற்று தான் பிரதானமாக இருக்கிறது. தொண்டை வழியாகத்தான் நம் உடம்புக்கு தேவையான சக்தி எல்லாம் காற்றாக உள்ளே போகிறது. தொண்டை வழியாகத்தான் உணவாக உள்ளே போகிறது. அதில் எவ்வளவோ இன்றைய சூழ்நிலையில் விஷத்தன்மை இருக்கிறது. இந்த விஷத்தன்மை எல்லாத்தையும் இந்த ருத்ராட்சத்தில் இருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் அந்த விஷத்தன்மையை மாற்றி உங்களுக்கு அதை மருந்தாக, அதை உங்களுக்குள் அதை அனுமதிக்காத ஒரு தன்மையை இந்த ருத்ராட்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ருத்ராட்சம் என்ன அணிவதினால் முதலில் பிறரது எண்ணத்தின் தாக்கத்திலிருந்து நாம் விடுபடுகிறோம். அதாவது ருத்ராட்சம் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த ருத்ராட்சம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை சுற்றி ஒரு வைப்ரேஷன் மாதிரி கிரியேட் பண்ணி நம்மளை அந்த வைப்ரேஷனுக்குள்ளே வச்சு நம்மளை சுற்றி ஒரு கவசம் மாதிரி, கண்ணுக்கு தெரியாத ஒரு கவசம் மாதிரி இருந்து யாருடைய பார்வைகள், யாருடைய எண்ணங்கள், யாருடைய வைத்தெரிச்சல், இந்த மாதிரி விஷயங்களில் இருந்தெல்லாம் அதன் தாக்கத்தை நீங்கள் அனுபவிக்காமல் அது உங்களை காப்பாற்றி கொண்டே உங்களை சுற்றி ஒரு அதிர்வலை, நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி கொண்டே நீங்கள் இருக்கும் இடத்தில், பேசும் விஷயத்தில், செய்யும் காரியத்தில் எல்லாத்திலையுமே ஒரு நேர்மறையான ஒரு தன்மையை உங்களுக்குள்ளும் கொடுத்து உங்க அதை பெறுபவர்களுக்கும் அந்த நேர்மறையான எண்ணத்தையே உருவாக்கி கொடுக்கும். அதனால ஒரு ருத்ராட்சம் அணிந்தவர் அப்படின்னும் போது அவரை பார்த்த உடனே பார்ப்பவர்களுக்கும் வந்து அவங்களுடைய ஈர்ப்பு வந்து முழுவதுமாக அவர் மீது வரும். அதே மாதிரி அதை உண உள்வாங்குபவர்களுக்கும் அதை அணிந்திருப்பவர்களுக்கும் ஒருத்தரை கெடுக்கணும், அவங்கள அப்படி செய்யணும் இப்படி செய்யணுங்கிற எண்ணத்தில் இருந்து நமக்கும் அந்த தீ நேர்ம அதாவது எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து நம்மளுக்கும் விடுதலை கிடைக்கும். இல்லை இன்னும் ஒரு உதாரணமாக உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த பொம்பளை பிள்ளைங்க போகிறாங்க, அங்கே பானா சைட் அடிக்கிறாங்க, பசங்கள்லாம் வந்து கண்ட மணிக்கு பேசுகிறாங்க, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு பெண் நெற்றி நிறைய திணி திருநீர் அணிந்து கழுத்தில் அந்த கண்டத்தை ஒட்டி ஒரு ருத்ராட்சம் போட்டு ஒரு தெருவில் போகுதுன்னா அந்த பொண்ணை பார்ப்பவர்கள் அதை வேறு ஒரு கண்ணோட்டத்தோட, காம கண்ணோட்டத்தோட, வேற ஒரு கண்ணோட்டத்தோட பார்ப்பதை விட்டு அந்த ருத்ராட்சமும் அந்த நெற்றியில் அணிந்திருக்கும் நீரும் அவர்களை அவர்களை தெய்வீக தன்மையாக பார்க்க செய்யுமே ஒழிய வேறு காம ஆசைகளையோ எதையுமே தூண்டாத ஒரு தன்மையாக ருத்ராட்சம் கொடுக்கும். இந்த ருத்ராட்சத்தை நாம் அணியலாம், நம் வீட்டில் இருக்கும் அனைவரும் அணியலாம்.
நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகளுக்கு கூட அணிந்து விடலாம். யாவருக்கும் இறைவன் தான் நம் இறைவன். அதனால அவனது சின்னங்களை அணிவதற்கு யாதொரு தடையும் இல்லை. நான் எப்பெல்லாம் ருத்ராட்சத்தை கழட்டி வைக்கணும்னு அடுத்த ஒரு கேள்வி வைப்பீங்க. நீங்கள் எப்பயுமே ருத்ராட்சத்தை கழட்டி வைக்கணும்னு அவசியமே இல்லை. கண்டமணி என்பது ஒருத்தர் அணிந்து விட்டால் அவருடைய மரணம் வரைக்கும் அந்த கண்டமணி அவருடையே இருக்கலாம். அவர் அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் இறையருளால் நடக்கிறது என்பதை செய்யலாம். எப்போதெல்லாம் நம்மளுக்கு ஏதோ ஒன்று செய்வோமோ, அது நம்ம பயம் இருக்குது அப்படின்ற மாதிரி உணர்வெல்லாம் வரும்போது நம்ம டைரெக்டாக அப்படி ருத்ராட்சி தொட்டோம்னாலே போதும், சாமி நம்ம கூட இருக்கார், எல்லாம் வல்லவனாகிய இறைவன் என்னோடு இருக்கிறான் என்ற அந்த தைரியம் கொடுக்குது பார்த்தீங்களா? அதற்காவது அந்த கண்டமணியை நீங்கள் அணிந்து அனுபவித்து பாருங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அடுத்த ருத்ராட்ச தொடரில் மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.